நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால், நீத்தார் பெருமை. குணமென்னும் குன்றேறி நின்றார் வெகுளி கணமேயும் காத்தல் அரிது. விளக்கம்: குணக்குன்றுகளான பெரியவர்கள் கோபம் கொண்டால் அந்த கோபம் அவர்கள் உள்ளத்தில் ஒரு கணங்கூட நிலைத்து நிற்காது.
வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். முன்னறிவிப்பின்றி ஆக்கிரமிப்புகள் அகற்றம். நகராட்சி அதிகாரிகளை கண்டித்து வியாபாரிகள் கடையடைப்பு போராட்டம். அரசு பள்ளியில் திடீர் ஆய்வு மேற்கொண்ட மாவட்ட ஆட்சியர் மாணவர்களின் கற்றல் திறன், அடிப்படை வசதிகள் குறித்து கேட்டறிந்தார். அன்னை மிர்ராவின் பிறந்த தினம். அரவிந்தர் ஆசிரமத்தில் குவிந்த பக்தர்கள். இனி விரிவான செய்திகள். புதுச்சேரியில் முன்னறிவிப்பின்றி ஆக்கிரமிப்புகளை அகற்றுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வியாபாரிகள் கடையடைப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி நகர பகுதிகளில் விபத்து மற்றும் போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்தும் வகையில் நகராட்சி மற்றும் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் சாலையின் இருபுறமும் உள்ள ஆக்கிரமிப்புகளை ஜேசிபி இயந்திரம் மூலம் அகற்றி வருகின்றனர். ஆக்கிரமிப்பு என்ற பெயரில் வியாபாரிகளுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்துவதாக குற்றம் சாட்டிய வியாபாரிகள் முன்னறிவிப்பின்றி ஆக்கிரமிப்புகளை அகற்றுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கடையடைப்பு போராட்டத்தில் ஈடுபட போவதாக அறிவித்திருந்தனர். அதன்படி கடையடைப்பு போராட்டம் இன்று காலை தொடங்கியது. இதில் நேரு வீதி, காந்தி வீதி, மிஷன் வீதி, பாரதி வீதி, ரங்கப்பிள்ளை வீதி மற்றும் கொசக்கடை வீதி உள்ளிட்ட பல்வேறு வீதிகளில் உள்ள 100க்கும் மேற்பட்ட கடைகள் இன்று அடைக்கப்பட்டிருந்தது. மேலும் வியாபாரிகளுக்கு ஆதரவாக தமிழக வாழ்வுரிமை கட்சி மாநில அமைப்பாளர் ஸ்ரீதர் உள்ளிட்ட பல்வேறு அமைப்பினரும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் பெரிய வணிக நிறுவனங்களுக்கு சலுகை அளிக்கும் அதிகாரிகள் சிறிய வணிக நிறுவனங்களுக்கு ஆக்கிரமிப்பு அகற்றம் என்ற பெயரில் நஷ்டத்தை ஏற்படுத்துவதாகவும் குற்றம் சாட்டினர்.
நகராட்சி மற்றும் பொதுப்பணித்துறை புதுச்சேரி மாநிலம் முழுக்கவே ஆங்காங்கே சிறு குறு வியாபாரிகள் செய்யும் தொழில கடைகளிடம் எந்த ஒரு முன்னறிவிப்புமின்றி ஆக்கிரமிப்பு அகற்றுவோம் என்ற பெயரில் ஆங்காங்கே கடை சாலை ஆக்கிரமிப்பு என்ற பெயரில் கடையில் உள்ள பதாகை மற்றும் மேலே வைத்துள்ள போர்டு உள்ளிட்ட அந்த கடையின் உரிமையாளருக்கு பல லட்சம் ரூபாய், பல ஆயிரம் ரூபாய் சொந்தமுள்ள பொருட்களை சேரப்பட்டு வருகிறார்கள். அது மட்டுமில்லாமல் ஆக்கிரமிப்பு எது என்றே தெரியாமல் அனைத்து தாண்டோடித்தனமாக அனைத்து பொருட்களையும் உடைத்து வந்தார்கள். இதையெல்லாம் கண்டித்து பாரதி வீதி மற்றும் நகரப்பகுதியில் உள்ள சிறு குறு வியாபாரிகள் சார்பாகவும் அரசியல் கட்சியின் சார்பாகவும் தோழமை இயக்கங்கள் சார்பாகவும் தற்பொழுது வெள்ளிக்கிழமை இன்ற நாள் அன்று நாங்கள் bunth போராட்டம் என்று அறிவித்திருந்தோம். அந்த bunth போராட்டம் தற்பொழுது வெற்றி பெற்றுள்ளது.
புதுச்சேரியில் அரசு பள்ளியில் திடீர் ஆய்வு மேற்கொண்ட மாவட்ட ஆட்சியர் மாணவர்களின் கற்றல் திறன் குறித்து கேட்டறிந்தார். புதுவை மாநிலம் கதிர்காமத்தில் அமைந்துள்ள 168 மாணவ மாணவிகள் பயிலும் தில்லையடி வள்ளியம்மை அரசு ஆரம்ப பள்ளியில் ஆட்சியர் குலோத்துங்கன் திடீர் ஆய்வு மேற்கொண்டார். அப்பள்ளியில் நடைபெறும் ஆங்கில திறன் பயிற்சி வகுப்பு நடைபெற்று வரும் நிலையில் ஆட்சியர் அப்பள்ளிக்கு சென்று அங்கு பணிபுரியும் ஆசிரியர்கள் மூலமாக மாணவர்களின் கல்வித்திறனை கேட்டறிந்தார்கள். மேலும் மாணவர்களிடம் சில கேள்விகளையும் கேட்டறிந்தார்கள். மேலும் மாணவர்கள் கேட்ட சில சந்தேகங்களுக்கும் ஆட்சியர் பதிலளித்தார். மேலும் அப்பள்ளியில் பணிபுரியும் ஆசிரியர்களிடம் மாணவர்களுக்கு நல்ல கல்வித்திறனை கற்றுத் தருமாறு கேட்டுக்கொண்டார். மேலும் மாணவர்கள் விளையாட்டிலும் கவனம் செலுத்த வேண்டும் எனவும் அவர்கள் மாணவர்களிடம் தெரிவித்தார். தொடர்ந்து அப்பள்ளியில் மாணவர்களுக்கு அடிப்படை வசதிகளான கழிப்பறை வசதி, சுத்தமான குடிநீர், போதிய வெளிச்சம் மற்றும் காற்று வசதி போன்றவை உள்ளனவா என்பது குறித்தும் ஆசிரியர்களிடம் கேட்டறிந்தார். புதுச்சேரி அரவிந்தர் ஆசிரமத்தில் நடைபெற்ற அன்னையின் 147வது பிறந்தநாள் விழாவையொட்டி நாடு முழுவதிலிருந்தும் வந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கூட்டு தியானம் மற்றும் தரிசனத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி அடுத்த ஆரோவில் சர்வதேச நகரை அமைத்த அன்னை பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் 1878 பிப்ரவரி மாதம் 21ஆம் தேதி பிறந்தார். அன்னையின் இயற்பெயர் மிர்ரா அன்போன்சா ஆகும். சிறிய வயதிலேயே கல்வியில் சிறந்து விளங்கிய அன்னை அரவிந்தரின் ஆன்மீக கொள்கைகளால் ஈர்க்கப்பட்டு 1914இல் புதுச்சேரி வந்தார். அரவிந்தருடன் இணைந்து ஆன்மீக பணிகளில் சேவையாற்றிய அவர் அரவிந்தர் மறைவிற்கு பிறகு அன்னையின் பெரும் முயற்சியால் தான் புதுச்சேரியில் அரவிந்தர் ஆசிரமமும் ஆரோவில் சர்வதேச நகரமும் தோற்றுவிக்கப்பட்டது. அன்னையின் 146வது பிறந்தநாளையொட்டி இன்று காலை முதல் அரவிந்தர் ஆசிரமத்தில் அன்னை வசித்த அறை பக்தர்களின் தரிசனத்திற்கு திறக்கப்பட்டது. மேலும் வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்த அன்னை சமாதியை பல்வேறு மாநிலம் மற்றும் வெளிநாடுகளில் இருந்தும் வந்திருந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து வழிபட்டனர். பின்னர் கூட்டு தியானமும் மேற்கொண்டனர்.
ஒன்றிய பாஜக அரசின் மக்களுக்கு துரோகம் இழைக்கும் பட்ஜெட்டை கண்டித்தும் இடதுசாரி கட்சிகள் சார்பில் பிரச்சார இயக்கம் நடைபெற்றது. மக்கள் விரோத பட்ஜெட்டை கண்டித்து ஏழை எளிய உழைப்பாளி மக்களை பாதுகாப்பதற்கான மாற்று ஆலோசனைகளை முன்வைத்தும் இந்திய இடதுசாரி கட்சிகள் பிரச்சார இயக்கத்தினை நாடு முழுவதும் நடத்தி வருகிறது. இதன் ஒரு பகுதியாக ஒன்றிய பாஜக அரசின் மக்களுக்கு துரோகம் இழைக்கும் பட்ஜெட்டை கண்டித்தும் இடதுசாரி கட்சிகள் சார்பில் பிரச்சார இயக்கம் நடைபெற்றது. சுதேசி மில்லருகில் சிபிஐ, சிபிஎம், சிபிஐ எம்எல் ஆகிய கட்சிகள் மக்கள் விரோத பட்ஜெட்டை கண்டிப்பதுடன் மாற்று முன்மொழிகளை முன்வைத்து பிரச்சார இயக்கத்தை தொடங்கினார்கள். போராட்டத்தில் மத்திய அரசு கண்டித்து கோஷங்களை எழுப்புவதுடன் கண்டன உரைகளையும் ஆற்றினார்கள். இதில் இடதுசாரிகளை சேர்ந்த நிர்வாகிகள் திரளாக பலர் கலந்து கொண்டனர். ஆடுதுறை நெல் ஆராய்ச்சி நிலையத்தின் கலப்பின ஆராய்ச்சி மூலம் கண்டுபிடிக்கப்பட்ட புதிய மிக சன்ன ரக நெல் ரகத்தை சோதனை முறையில் பயிரிட்டு வெற்றி கண்டுள்ள புதுச்சேரி முன்னாள் அமைச்சர் கமலக்கண்ணன், புதுச்சேரி அரசு இந்த நெல் ரகங்களை ஆய்வு செய்து காரைக்கால் விவசாயிகளுக்கு தனியார் அல்லது அரசு நிறுவனம் மூலம் விதை நெல் வழங்க வேண்டும் என கேட்டுக்கொண்டுள்ளார். காரைக்கால் மாவட்டம் அம்பகரத்தூர் பகுதியில் வசிக்கும் புதுச்சேரி முன்னாள் அமைச்சர் கமலக்கண்ணன், மயிலாடுதுறை மாவட்டம் ஆடுதுறையில் அமைந்துள்ள நெல் ஆராய்ச்சி நிலையத்தின் விஞ்ஞானிகள் கலப்பின நெல் ரகம் என்ற புதிய நெல் ரகத்தினை ஆடுதுறை நெல் ஆராய்ச்சி நிலைய விஞ்ஞானிகள் கண்டுபிடித்து சோதனைக்காக வைத்திருந்தனர். அந்த கலப்பின புதிய நெல் ரக விதைகளை ஆடுதுறை நெல் ஆராய்ச்சி நிலையத்திடமிருந்து பெற்று தனது வயலில் பரீட்சார்த்த முறையில் பயிரிட்டுள்ளார். தற்போது அந்த புதிய நெல் ரகம் கனமழையிலும் தாக்குப்பிடித்து சாயாமல் நோய் தாக்குதல் ஏதும் இல்லாமல் அறுவடைக்கு தயாராக உள்ளது. இந்த புதிய ரக நெல் மிக சன்ன ரகத்தை சேர்ந்ததுடன் விவசாயிகளுக்கு அதிக லாபம் தராத போதும் நல்ல சுவையான புரதசத்து மிகுந்த உணவு சாப்பிட இந்த நெல் ரகத்தை பயன்படுத்திக் கொள்ளலாம் என்றும், மற்ற அரிசிகளில் 2.5% மட்டுமே உள்ள புரோட்டீன் இந்த அரிசியில் 7.5% இருப்பதாகவும் விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளனர் என்றார். மேலும் காரைக்கால் அரசு வேளாண் கல்லூரி நெல் ஆராய்ச்சி நிலையத்தின் மூலம் வழங்கப்பட்ட KKL 2 மற்றும் KKLR 4 ஆகிய இரண்டு ரகங்களையும் தனது வயல்களில் பயிரிட்டு உள்ளதாகவும், இதில் KKL 2 ரகம் கடும் மழையையும் தாண்டி விதைத்துள்ள நிலையில் அதன் மகசூல் குறித்த விவரங்கள் அறுவடை முடிந்த பின்னர் தான் தெரியவரும் என கூறிய கமலக்கண்ணன், KKLR 4 நெல் ரகத்தினை பிரதமர் மோடி வெளியிட்டதாகவும் இந்த ரகத்தின் மகசூலும் அறுவடைக்கு பின்னரே தெரிய வரும் என கூறினார்.
இதேபோல் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தின் AUGSR ரகம் பருவம் தவறி பெய்த கனமழையிலும் நல்ல மகசூலை தந்துள்ளதாக தெரிவித்தார். ஆடுதுறை ரகங்கள் காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள விவசாயத்திற்கு உகந்ததாக இருப்பதாகவும், ஆடுதுறை காரைக்காலில் இருந்து குறைந்த தூரம் இருப்பதால் நம்முடைய மண்வாகு பொருந்துவதாக கூறிய முன்னாள் அமைச்சர் கமலக்கண்ணன், புதுச்சேரி வேளாண் துறை ஆடுதுறை ரகங்களை அறிவியல் ரீதியாக பரிசோதனை செய்த பிறகு அதன் விவசாயிகளுக்கு பரிந்துரை செய்து அந்த விதைகளை அரசு அல்லது தனியார் மூலம் விவசாயிகளுக்கு விநியோகம் செய்யலாம் என தெரிவித்தார்.
ரகங்கள் வந்து பெரும்பகுதி காரைக்காலுக்கு மிக பொருத்தமாக இருக்குது. ஏன்னா ஆடுதுறைக்கும் காரைக்காலுக்கும் ரொம்ப பெரிய தொலைவு இல்லை, 30-35 கிலோமீட்டர் தான். ஆடுதுறை ரிசர்ச் ஸ்டேஷனுடைய ஆராய்ச்சிகள் எல்லாமே இந்த நம்மளுடைய மண் வாகு தான் அங்கேயும். கழிவாயு, அந்த அந்த தண்ணியில் உப்புத்தன்மை, கிட்டத்தட்ட எல்லா கிரைட்டீரியாவுமே காரைக்காலுக்கும் ஆடுதுறைக்கும் பெரிய வித்தியாசம் கிடையாது. அதனால் நமது வேளாண் துறை இது போன்ற ரகங்களை தொடர்ந்து அறிவியல் ரீதியாக சோதனை செய்த பிறகு விவசாயிகளுக்கு பரிந்துரை செய்யலாம். அல்லது இது போன்ற ரகங்களை தனியார் கடைகள் மூலமாகவோ அரசு துறை நிறுவனங்கள் மூலமாகவோ கொடுக்கின்ற பொழுது விவசாயிகளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கக்கூடிய சராசரியாக சாதாரண நிலையில கூட நல்லா விளையக்கூடிய ரகங்கள் கிடைக்கும் என்று நினைக்கிறேன்.
அரியாங்குப்பம் தொகுதியைச் சேர்ந்த பயனாளிகளுக்கு ஆதி திராவிடர் நலத்துறை மூலம் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் தலைமையில் நடைபெற்றது. புதுச்சேரி அரியாங்குப்பம் தொகுதியைச் சேர்ந்த பயனாளிகளுக்கு புதுச்சேரி அரசு ஆதி திராவிடர் நலம் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை மூலம் திருமண உதவித்தொகை திட்டத்தின் கீழ் தலா ரூபாய் 1 லட்சம் வீதம் 4 பயனாளிகளுக்கு ரூபாய் 4 லட்சமும், தொடர் நோய் மருத்துவ உதவித்தொகை திட்டத்தின் கீழ் 6 நபர்களுக்கு ரூபாய் 15,000 வீதம் ரூபாய் 90,000, கருவுற்ற மற்றும் பாலூட்டும் தாய்மார்களுக்கு நிதி உதவும் வழங்கும் திட்டத்தின் கீழ் 4 நபர்களுக்கு ரூபாய் 13,000 வீதம் ரூபாய் 52,000 என மொத்தம் ரூபாய் 5,42,000 நிதியினை அவரவர் வங்கிக் கணக்கில் வரவு வைப்பதற்கான அரசாணைகளை சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி பயனாளிகளுக்கு நேற்று சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் வழங்கினார். மேலும் இந்நிகழ்ச்சியில் ஆதி திராவிடர் நலத்துறை அதிகாரிகள், என்ஆர் காங்கிரஸ் உள்ளிட்ட கூட்டணி கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் பலர் உடனிருந்தனர். ஆக்கிரமிப்பு அகற்றும் பணியின் போது அரசு அதிகாரியை கீழே தள்ளிவிட்டு தாக்க முயன்றதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுவையில் கடந்த சில நாட்களாக ஆக்கிரமிப்புகள் அகற்றும் பணி நடந்து வருகின்றது. அதன் ஒரு பகுதியாக நேற்று மூலகுளம் முதல் பெரம்பை வரை ஆக்கிரமிப்புகள் அகற்றும் பணி நடைபெற்றது.
உழவர்கரை நகராட்சி இளநிலை பொறியாளர் சிவக்குமார், தேசிய நெடுஞ்சாலைத்துறை அதிகாரி ரமேஷ்குமார் மற்றும் போக்குவரத்து போலீஸ் சூப்பிரண்டு தலைமையில் ஆக்கிரமிப்பு பணி நடைபெற்றது. பொக்லைன் எந்திரம் மூலம் சாலையை ஆக்கிரமித்து கட்டியிருந்த கட்டிடங்கள், போர்டுகள், விளம்பர பலகைகள் அகற்றப்பட்டன. அப்போது அங்குள்ள தனியார் மருத்துவமனை அருகே வெல்டிங் பட்டறையில் ஆக்கிரமிப்பு அகற்றும் பணி நடைபெற்றது. அப்போது வெல்டிங் பட்டறையில் வேலை செய்யும் முத்துப்பிள்ளை பாளையத்தை சேர்ந்த திருநாவுக்கரசு என்பவர் ஆக்கிரமிப்பு அகற்ற எதிர்ப்பு தெரிவித்து அதிகாரிகளுடன் தகராறில் ஈடுபட்டார். மேலும் உழவர்கரை நகராட்சி இளநிலை பொறியாளர் சிவக்குமாரை கீழே தள்ளிவிட்டு தாக்க முயன்றார். இதையடுத்து போலீசார் அவரை பத்திரமாக மீட்டு அழைத்து சென்றனர். இதுகுறித்து புகாரின் பேரில் ரெட்டியார்பாளையம் போலீசார் வழக்கு பதிவு செய்து திருநாவுக்கரசை கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். ஆக்கிரமிப்பு அகற்றும் பணியின் போது அரசு அதிகாரியை கீழே தள்ளிவிட்டு தாக்க முயன்ற சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கடலூர் மாவட்டத்தில் நடைபெறும் அரசு மற்றும் கழக நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதற்காக வந்த தமிழக முதல்வர் stalin உக்கு கோரிமேடு எல்லையில் எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தலைமையில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. தமிழக முதல்வர் stalin அவர்கள் தமிழகத்தில் உள்ள பல்வேறு மாவட்டங்களில் கள ஆய்வு செய்து நலத்திட்ட உதவிகளை வழங்கி வருகிறார். இந்நிலையில் இன்று கடலூர் மாவட்டத்திற்கு 2 நாள் அரசுமுறை சுற்றுப்பயணமாக வருகை தந்து பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கவுள்ளார். இந்த நிலையில் திண்டிவனம், புதுச்சேரி வழியாக கடலூருக்கு செல்லும் தமிழக முதலமைச்சர் mkstalin அவர்களுக்கு புதுச்சேரி சட்டப்பேரவை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தலைமையில் கோரிமேடு எல்லையில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. மேலும் திமுக நிர்வாகிகள் 1000த்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் சாலை ஓரங்களில் அணிவகுத்து நின்று உற்சாக வரவேற்பு அளித்தனர். இந்நிகழ்ச்சியில் திமுக அவைத்தலைவர் SP Sivakumar, சட்டமன்ற உறுப்பினர்கள் செந்தில்குமார், அனிபால் கென்னடி, சம்பத் மற்றும் மாநில கழக நிர்வாகிகள், தலைமை செயற்குழு உறுப்பினர்கள், தொகுதி கழக செயலாளர்கள், சார்பு அணிகளின் அமைப்பாளர்கள், தலைவர்கள், துணைத் தலைவர்கள், துணை அமைப்பாளர்கள், கழக மூத்த முன்னோடிகள் மற்றும் கழக நிர்வாகிகள் திரளானோர் கலந்து கொண்டு உற்சாக வரவேற்பு அளித்தனர். இந்தியா பிரான்ஸ் நாடுகளின் வரலாற்று, ஆன்மீகம் மற்றும் சமூக கலாச்சாரம் குறித்து கருத்தரங்கு புதுச்சேரி ஸ்ரீ அரவிந்தோ சொசைட்டியில் நடைபெற்றது. இந்தியா பிரான்ஸ் நாடுகளின் வரலாற்று, ஆன்மீகம் மற்றும் சமூக கலாச்சார இயக்கவியல் மற்றும் சமூக கால சமூகத்தில் அவற்றின் பொருத்தங்கள் பற்றிய பகுப்பாய்வு கூட்டம் புதுச்சேரி ஸ்ரீ அரவிந்தோ சொசைட்டியில் நடைபெற்றது. இந்த கருத்தரங்கு கூட்டத்திற்கு கிஷோர் குமார் திரிபாதி தலைமை தாங்கி அனைவரையும் வரவேற்றார். இதில் சிறப்பு அழைப்பாளராக அமைச்சர் லட்சுமி நாராயணன் கலந்து கொண்டார். தலைவர் அரவிந்தோ பிரதீப் நரங் அறிமுக உரையாற்றினார். பிரான்சின் துணை தூதரக கான்சல் ஜெனரல் எட்டியன் ரோலன், புதுச்சேரியின் பிரெஞ்சு நிறுவன இயக்குநர் doctor Ronald Colson, doctor Kishore Kumar Tripathi, Nallam clinic இயக்குநர் ஸ்ரீ நல்லம், பேராசிரியர் சிங்காரவேலு, பேராசிரியர் டாக்டர் ஜி சந்திரிகா, பேராசிரியர் சுப்பிரமணியம் ராஜு, பேராசிரியர் டாக்டர் வன்சா மார்க்வேஸ் போர்டுனா, டாக்டர் நிஷியர் பெட்ஸ் பெட்டவி, டாக்டர் சதீஷ் நல்லம், டாக்டர் நந்தகிஷோர், முனைவர் கமலவேணி, பேராசிரியர் சுப்பிரமணியம் ராஜு, தமிழ் இணை பேராசிரியர் கிருஷ்ணகுமார், டாக்டர் சுந்தர் முருகன், டாக்டர் வெங்கட சுப்பராய நாயக்கர் ஆகியோர் பல்வேறு தலைப்புகளில் பேசினர். இதைத் தொடர்ந்து பல்வேறு தலைப்புகள் குறித்து மாணவர்களின் கலந்துரையாடல் நடைபெற்றது. இதில் 100க்கும் மேலான ஆராய்ச்சி மாணவர்கள் பலர் கலந்து கொண்டனர். கடலூர் செல்வதற்காக புதுச்சேரி வழியாக வந்த தமிழக முதலமைச்சர் stalin தனியார் உணவகத்தில் ஓய்வு எடுத்தார். அப்போது அவரை நேரில் சந்தித்த திமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணன் திமுக மாநில அமைப்பாளர் சிவா தலைமையில் தன்னை திமுகவில் இணைத்துக் கொண்டார். தமிழக முதலமைச்சர் mkstalin 2 நாள் அரசுமுறை பயணமாக கடலூரில் நடைபெறும் விழாவில் கலந்து கொள்ள உள்ளார். புதுச்சேரி வழியாக கடலூர் செல்லும் அவருக்கு புதுச்சேரி மாநில எல்லையான கோரிமேட்டில் திமுக மாநில அமைப்பாளர் சிவா தலைமையில் வரவேற்பு அளிக்கப்பட்டது. தொடர்ந்து முதலமைச்சர் mkstalin hotel அக்கார்டுக்கு வந்தார். அங்கு சிறிது நேரம் ஓய்வெடுத்த அவரை திமுக மாநில அமைப்பாளர் சிவா தலைமையில் தமிழக முதலமைச்சரை நேரில் சந்தித்த புதுச்சேரி முத்தியால்பேட்டை தொகுதி திமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணன் அதிகாரப்பூர்வமாக தன்னை திமுகவில் இணைத்துக் கொண்டார். இந்நிகழ்ச்சியில் தமிழக அமைச்சர்கள் பொன்முடி, MRK Panneerselvam மற்றும் புதுச்சேரி சட்டமன்ற உறுப்பினர்கள் நாஜிம், திமுக அவைத்தலைவர் SP Sivakumar மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் சம்பத், செந்தில்குமார், அனிபால் கென்னடி உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள் மற்றும் முக்கிய பிரமுகர்கள் அனைவரும் திரளாக பலர் கலந்து கொண்டனர். நாணமேடு ஸ்வர்ணகர்ஷ்ண பைரவர் ஆலயத்தில் தேய்பிறை அஷ்டமியை முன்னிட்டு மகா பைரவர் ஹோமம் நடைபெற்றது. அரியாங்குப்பம் கொம்யூன் இடையர்பாளையம் மேற்கு நாணமேடு சப்தகிரி நகரில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ பைரவர் சக்தி பீடத்தில் மாசி மாத தேய்பிறை அஷ்டமியை முன்னிட்டு கலை மாமணி பைரவ குருஜி முத்துகுருக்கள் நடத்திய ஸ்ரீ ஸ்வர்ணகர்ஷ்ண பைரவர் ஹோமம், கலச பூஜை, மகா பூர்ணகுதி ஆகியவை நடைபெற்று பைரவருக்கு அபிஷேக பொடி, மஞ்சள், அரிசி மாவு, பால், தயிர், சந்தனம், இளநீர், பல வகை பழங்கள், நவதானியங்கள், பல்வேறு வாசனை திரவியங்கள் இவைகளால் அபிஷேகமும் ஹோமத்தில் பூஜை செய்த கலசத்துடன் ஆலயத்தை வலம் வந்து ஸ்வர்ணகர்ஷ்ண பைரவருக்கு கலச அபிஷேகமும் பைரவருக்கு தேனும் வெண்கடுகும் ஹோமத்துடன் தேனும் மாதுளம்பழமும் அபிஷேகம் செய்து சிகப்பு பட்டு வஸ்திரமும் தாமரை மாலையும் சாற்றி மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் பக்தர்கள் பலர் கலந்து கொண்டு பைரவரை வழிபட்டு அவரின் அருளை பெற்றனர். தொடர்ந்து பக்தர்கள் அனைவருக்கும் அற்பிரசாதமும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. இதற்கான ஏற்பாடுகளை பைரவ குருஜி கலை மாமணி முத்துக்குருக்கள் செய்திருந்தார்.
அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் கட்சி சார்பில் திருபுவனை தொகுதி திருவண்டார்கோவில் திரௌபதி அம்மன் கோவில் அருகில் இலவச மருத்துவ முகாம் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கோபிகா தலைமையில் நடைபெற்றது. திருபுவனை தொகுதி திருவண்டார்கோவில் திரௌபதி அம்மன் கோவில் அருகில் அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் கட்சி மற்றும் ஸ்ரீ மணக்குள விநாயகர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை இணைந்து நடத்தும் மாபெரும் இலவச மருத்துவ முகாம் திருவண்டார்கோவில் திரௌபதி அம்மன் அருகே முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கோபிகா தலைமையில் நடைபெற்றது. இம்முகாமில் விஷ காய்ச்சலுக்கான பரிசோதனை, சர்க்கரை நோய் பரிசோதனை, இரத்த ஆக்சிஜன் அளவு பரிசோதனை, இரத்த அழுத்தம், சளி இருமலுக்கான மருத்துவம், மகப்பேறு ஆலோசனை, பொது மருத்துவம் உள்ளிட்ட மருத்துவ பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டது. இம்முகாமில் பங்கேற்ற பொதுமக்களுக்கு மருத்துவம் செய்து அவர்களுக்கு தேவையான மருந்து மாத்திரைகள் வழங்கப்பட்டு மருத்துவ ஆலோசனை வழங்கினார். மேலும் இந்நிகழ்ச்சியில் என்ஆர் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள், மாநில பிரதிநிதி ராஜா இலக்கியா, பேரவைத் தலைவர் தனசேகரன், திருபுவனை தொகுதி தலைவர் ராஜா, பொதுச் செயலாளர் பாலு, துணைத் தலைவர் சக்திவேல் விஜி என்கிற லட்சுமணன் பெருமாள், செயலாளர் பத்மநாதன், இளையராஜா, ரவிக்குமார், ஐயனார், செந்தில் மற்றும் என்ஆர் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் Raja Reddiar, MRK Raja, Perumal Sampath, Selvam, Johnny, Prasad, Rajesh, Sekarkumar, Raja, Siva, Velayutham, Bharathi, Boominathan, Ezhumalai, Radhakrishnan, Anjapulli, Anbu, Thendral, Ayyappan, Rajasekaran, Ramu, Selvam மற்றும் என்ஆர் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி மகளிர் காங்கிரஸ் தலைவியாக நிஷா நியமிக்கப்பட்டதற்கு அனைத்து தரப்பு நிர்வாகிகளும் அவரை நேரில் சந்தித்து வாழ்த்துக்களை தெரிவித்தனர். புதுச்சேரி காங்கிரஸ் கட்சியில் மகளிர் காங்கிரஸ் தலைவியாக இருந்த பஞ்சகாந்தியின் பதவிக்காலம் முடிவடைந்ததையொட்டி புதுச்சேரி மகளிர் காங்கிரஸ் தலைவியாக நிஷா கட்சி மேலிடத்தால் அறிவிக்கப்பட்டுள்ளார். இன்று அவருக்கு காங்கிரஸ் அலுவலகத்தில் முன்னாள் முதலமைச்சர் வைத்திலிங்கம் உள்ளிட்ட கட்சி முக்கிய நிர்வாகிகள், மகளிர் அணியை சேர்ந்த நிர்வாகிகள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டு சால்வை அணிவித்தும் பூங்கொத்துக்கள் கொடுத்தும் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். மேலும் இதுகுறித்து புதுச்சேரி மகளிர் காங்கிரஸ் தலைவி நிஷா கூறும்போது, தன்னை மகளிர் காங்கிரஸ் தலைவியாக அறிவித்த சோனியா காந்தி, ராகுல் காந்தி மற்றும் காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுனா கார்கே உள்ளிட்ட தலைவர்களுக்கும் புதுச்சேரியை சேர்ந்த முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி மற்றும் காங்கிரஸ் தலைவர் வைத்திலிங்கம் ஆகியோருக்கும் நன்றி தெரிவித்தார்.
எனக்கு என்னுடைய பணிகளை பார்த்து அகில இந்திய தலைமையும் புதுச்சேரியுடைய தலைமையும் புதுச்சேரியுடைய மகிழா காங்கிரசுடைய தலைவி அப்படிங்கிற ஒரு பொறுப்பை எனக்கு கொடுத்திருக்கிறாங்க. மிகவும் சந்தோஷமான ஒரு விஷயமாகவும் நெகிழ்ச்சியான ஒரு விஷயமாகவும் நான் கருதுறேன்.
முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் க. நடராஜன் இரண்டாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் ஏழை மாரியம்மன் ஆலயம் அருகே முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து பெருந்தலைவருமான நடராசன் அவர்களின் இரண்டாம் ஆண்டு நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டது. க. நடராசனார் அறக்கட்டளை தலைவர் சரவணன் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு அலங்கரித்து வைக்கப்பட்ட க. நடராசன் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து அறக்கட்டளை தலைவர் சரவணன் ஏற்பாட்டில் பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளாக புடவை மற்றும் அன்னதானம் வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் APC Shankar, Boopathi, Vanniyar சங்க தலைவர் மதியழகன், PPP சாமி, கோவில் பொருளாளர் சந்துரு, புகழேந்தி, ராமலிங்கம், வரதராசு, ஆசிரியர் சுப்பிரமணி, ஒதியம்பட்டு மூர்த்தி மற்றும் கடைத்தெருவில் உள்ள அனைத்து வியாபாரிகளும் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். மீண்டும் முக்கிய செய்திகள். முன்னறிவிப்பின்றி ஆக்கிரமிப்புகள் அகற்றம். நகராட்சி அதிகாரிகளை கண்டித்து வியாபாரிகள் கடையடைப்பு போராட்டம். அரசு பள்ளியில் திடீர் ஆய்வு மேற்கொண்ட மாவட்ட ஆட்சியர் மாணவர்களின் கற்றல் திறன், அடிப்படை வசதிகள் குறித்து கேட்டறிந்தார். அன்னை மிர்ராவின் பிறந்த தினம். அரவிந்தர் ஆசிரமத்தில் குவிந்த பக்தர்கள். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.